குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பனிரெண்டு மாநிலங்களில் மத்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் என்று சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் தயாரிப்பு பணியை ஆரம்பித்திருக்கிறது. அதில் ஐந்து மாநிலங்கள் தேர்தலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செல்லுகின்ற மாநிலங்கள். ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் தேர்தலுக்கு முன்பாக திட்டமிட்டு மத்திய தேர்தல் ஆணையம் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த பணியை ஆரம்பித்தார்கள். அதில் அறுபத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியா கூட்டணி கட்சிகள், காங்கிரஸ், ராஷ்டிரிய ஜனதாதளம் போன்ற கட்சிகள் எல்லாம் நீதிமன்றம் சென்று நீதிமன்றத்திலே வாக்காளர்களுடைய அடையாள அட்டை அல்லது அவர்களுடைய மற்ற எந்த ஆதாரம் இருந்தாலும் பதிமூன்று ஆதாரங்களை வைத்து அதில் எந்த ஒரு ஆதாரம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் நாற்பத்தைந்து லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் தேர்தல் துறையாலே. இந்த தேர்தல் துறை, மத்திய தேர்தல் துறையானது பாரதிய ஜனதாவினுடைய ஏஜென்டாக செயல்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் கைப்பாவையாக செயல்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு பாராளுமன்றத்திலே பிரதமர் மோடியினுடைய அரசு மத்திய தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கின்ற விதிமுறை, அதே போல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கின்ற விதிமுறையில ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே மத்திய தேர்தல் ஆணையரை நியமிப்பதற்கு பிரதமர் அவர்களும் எதிர்கட்சி பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவரும் மத்திய நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மூன்று பேர் கண்ட குழு இருந்தது. அதை மாற்றி பாராளுமன்றத்திலே பிரதமரும் ஒரு மத்திய அமைச்சர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் என்று போட்டு மெஜாரிட்டியை அவர்கள் கையிலே வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வேண்டியவர்களை தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவராக மோடி அரசாங்கம் நியமித்தன் விளைவு இப்பொழுது அந்த தேர்தல் துறையானது பாரதிய ஜனதாவினுடைய ஒரு அங்கமாக மாறிவிட்டது. இப்பொழுது தமிழ்நாட்டிலே மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த எஸ்ஐஆர் என்ற தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்த்து பல போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி வருகிறது. காங்கிரஸ் கட்சியும் தமிழ்நாட்டில் நடத்தி வருகிறது, புதுச்சேரி மாநிலத்திலும் நாங்கள் நடத்தி வருகிறோம். இதில் சிக்கல்கள் நிறைய இருக்கின்றன. அவர்கள் கொடுக்கின்ற படிவத்தை நாம் பார்த்தால் அதை படித்தவர் கூட நிரப்ப முடியாது. அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலிலே அவர்கள் பெயர் இருக்கிறதா இல்லையா என்பதை அவர்கள் குறிப்பிட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் எங்கே போய் மக்கள் தேடுவது? அவர்கள் எங்களுடைய தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்டில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். கிராமப்புற மக்கள், விவசாய கூலிகள், தொழிலாளர்கள், தாய்மார்கள் எல்லாம் எங்கே போய் அதை தேடுவார்கள்? இது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒன்று. இதைத்தான் நாம் வலியுறுத்தி கூறியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, பீகார் மாநிலத்தில் இப்பொழுது தேர்தல் நடந்திருக்கிறது. இந்த தேர்தல் நடக்கிற இந்த மாநிலத்திலே, பீகார் மாநிலத்திலே, தமிழ்நாட்டிலே வேலை செய்கின்ற பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள், புதுச்சேரி மாநிலத்திலே வேலை செய்பவர்கள், கர்நாடக மாநிலம் கேரளாவிலே அங்கே கட்டுமான தொழிலை செய்பவருக்கு வருபவர்கள் எல்லாம் அந்த தேர்தலுக்கு இங்கிருந்து சென்று வாக்காளர் பட்டியலில் அவர்கள் பெயர் இருப்பதனாலே அங்கே வாக்களித்தார்கள். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய முழு தொகையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ரயில்வே பயண டிக்கெட்டிலிருந்து பணத்தை வாரி இறைத்து அவர்களை இங்கிருந்து லட்சக்கணக்கான பேரை அனுப்பி வைத்தது பாரதிய ஜனதா கட்சி. நிச்சயமாக அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தான் ஓட்டு போட்டிருப்பார்கள் பணம் வாங்கி கொண்டு. அங்கு தேர்தல் முடிந்த பிறகு இப்பொழுது இங்கே வருகிறார்கள், தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள், கேரளாவுக்கு வருகிறார்கள், கர்நாடக மாநிலத்துக்கு வருகிறார்கள், புதுச்சேரி மாநிலத்துக்கு வேலை செய்ய வருகிறார்கள்.
அவர்கள் இந்த தேர்தலிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஏப்ரல் மாதம் நடைபெற இருக்கின்ற தேர்தலில் இங்கேயும் வாக்களிப்பார்கள். ஏனென்றால் அவருடைய பெயர் இங்கேயும் தமிழ்நாட்டிலேயும் இருக்கிறது, அதே போல பீகார் மாநிலத்திலேயும் இருக்கிறது. ஒருவருக்கு ஒரு வாக்குதான், அது பாராளுமன்றமாக இருந்தாலும் சட்டமன்றமாக இருந்தாலும். ஆனால் இவர்கள் இரண்டு மாநிலத்திலே வாக்களிக்கின்ற ஒரு சூழ்நிலையை தேர்தல் கமிஷன் உருவாக்கி இருக்கிறது. இதை புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேர்தல் ஆணையரிடம் நாங்கள் பேசும் பொழுது அவர்கள் இங்கே குடியிருந்தால் அவர்கள் பெயரை நாங்கள் சேர்ப்போம் என்று கூறுகிறார். அவர்கள் சேர்ப்பதை பற்றி நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் பீகார் மாநிலத்தில் அவருக்கு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருக்கும்போது அவர்களை எப்படி இங்கே சேர்க்க முடியும்? இதுதான் எங்களுடைய கேள்வி. இப்படி பலதரப்பட்ட தவறுகள் இதில் இருக்கிறது. அள்ளி தெளித்தார் போல இதை செய்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தல்ல இரண்டு ஆண்டுகள் எடுத்தது அதை முடிப்பதற்கு. ஆனால் இப்பொழுது ஒரே மாதத்திலே முடிக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை சமுதாயத்தினர், பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்களை பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான வேலை. இதை மோடி அரசாங்கம் செய்கிறது. அதற்கு உறுதுணையாக தேர்தல் துறை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்து இந்த தீவிர வாக்காளர் பட்டியல் தயாரிப்பை நிறுத்த வேண்டும் என்று அவர்கள் மனு போட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தில் நானும் மனு போட்டிருக்கிறேன், உச்ச நீதிமன்றத்திலே மனு போட்டிருக்கிறேன். உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அதாவது ஒரு பக்கம் மோடி அரசாங்கம் ஜனநாயக படுகொலை செய்கிறது, இன்னொரு பக்கம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட தேர்தல் துறையானது அதற்கு உடந்தையாக செயல்பட்டு இந்த இந்த நாட்டில் அவர்களும் இந்த ஜனநாயக படுகொலைக்கு காரணமாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் அந்த தேர்தல் நடந்த பீகாரில் நடந்த தேர்தல், மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்த தேர்தல், இவைகளையெல்லாம் பார்த்தால், ஹரியானாவில் நடந்த தேர்தலெல்லாம் பார்த்தால், மகாராஷ்டிரா மாநிலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கூட்டணி சரத்பவார் கட்சி, காங்கிரஸ் கட்சி, உத்தவ் தாக்கரே கட்சியெல்லாம் சேர்ந்து நாற்பத்தி எட்டு பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதியிலே இருபத்தி எட்டு பாராளுமன்ற தொகுதியிலே வெற்றி பெற்றோம். ஐந்து மாதம் கழித்து தேர்தல் வருகிறது. இந்த ஐந்து மாதம் கழிச்சு வந்த சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி நூத்தி இருபது இடத்துல நின்று நூத்தி பத்து இடத்துல ஜெயிக்குது. எப்படி சாத்தியமாகும்? அதாவது தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறது. தில்லுமுல்லு, அதாவது ஓட்டிங் மிஷின்ல தில்லுமுல்லு, வாக்காளர் பட்டியலில் தில்லுமுள்ளு, தேர்தல் அதிகாரிகளை வச்சு இது போன்ற ஒரு தில்லுமுள்ளு வேலையை அவர்கள் செய்து வருகிறார்கள். இதே நிலை தான் ஹரியானாவிலையும். ஹரியானாவில் காங்கிரஸ் கட்சி அமோக வெற்றி பெறும் என்றார்கள். காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இருபத்தி எட்டாயிரம் தான். ஆனா பாரதிய ஜனதா கட்சி எழுபது தொகுதியில நாற்பத்தி ரெண்டு தொகுதி ஜெயிக்குதாங்க. பீகார்ல இதே நிலை தான். பீகார்ல எண்பத்தைந்து சதவீத வாக்குகள் பெற்று அவங்களுடைய கூட்டணி பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெறுது. இந்த தேர்தல் துறை தேர்தல் துறையானது இந்த தேர்தல் முறையே வந்து அதாவது மக்களுடைய வாக்குரிமையை பறிக்கின்ற ஒரு திட்டம். அதை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். தேர்தல் துறையினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி மாற்றப்பட வேண்டும். அதாவது சுதந்திரமாக செயல்படுபவர்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க வேண்டும். தமிழ்நாட்டிலே மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இந்தியா கூட்டணி ஆட்சி மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. மகளிருக்கான திட்டங்கள் அறிவித்து அதை நடைமுறைப்படுத்துகிறார் முதலமைச்சர் அவர்கள். விவசாயிகளுக்கான திட்டங்கள், மாணவர்களுக்கு கல்விக்கான திட்டம், மருத்துவத்துறையில சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார். உள்கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள். வெளிநாட்டு மூலதனம் தமிழ்நாட்டிற்கு மற்ற ஆண்டுகளை விட இந்த நான்கு ஆண்டுகளிலே சுமார் ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட கோடி ரூபாய் மூலதனம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்தியா கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெறும் என்பது என்னுடைய கணிப்பு. அது மட்டுமல்ல, வர இன்னொன்று முடிச்சுட்டு அப்புறம் வர எங்க ஊரை சொல்லணுமில்ல நான். எங்களுடைய புதுச்சேரி மாநிலத்தில் ஒரு ஆட்சி நடைபெறுகிறது, என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சி. மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர். அந்த கூட்டணியில தேர்தல் சமயத்தில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதுச்சேரி மாநிலத்துக்கு தேர்தலுக்கு வந்தார். அதுக்கு பிறகு இந்த பக்கம் திரும்பி பார்க்கல. வந்தவர் சொன்னாரு, மத்தியில எங்க ஆட்சி இருக்கு, புதுச்சேரி மாநிலத்தில் பாரதிய ஜனதா ஆட்சி கூட்டணி ஆட்சி வந்தா பாலாறும் தேனாறும் ஓடுன்னு சொன்னார். அதான் ஆனா அவங்க வந்து அவங்க நின்ன தொகுதியில் அதிகமாக வெற்றி பெற முடியல. அதாவது நியமன உறுப்பினர் வச்சு ஆட்சி அமைச்சாங்க. இந்த ஆட்சி அமைத்தாலும் கூட அந்த ஆட்சி நாலரை ஆண்டு காலமா வந்து மக்கள் விரோத ஆட்சியா இருக்கு. வேலை வாய்ப்புகள் இல்லை. இது வரைக்கும் இந்த ஐந்து ஆண்டுகள்ல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது ரெண்டாயிரம் பேருக்கு தான் புதுச்சேரி மாநிலத்தில். சட்டம் ஒழுங்கு மிக மோசமா இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
கஞ்சா அபீனு இது தாராளமாக உழவுது புதுச்சேரியில். ரெஸ்டோ பார் தடிக்கு விழுந்தா ரெஸ்டோ பார் தான் விழணும். புதுச்சேரி மாநிலத்துக்கு வர சுற்றுலா பயணிகள்லாம் மூணு மூணு ஒரு தெருவில் பன்னிரெண்டு ரெஸ்டோ பார் இருக்குது புதுச்சேரி நகர பகுதியில். மொத்தம் நானூறு ரெஸ்டோ பார் கொடுத்துருக்காரு முதலமைச்சர் இந்த நாலு நாள். அதான் அவருடைய சாதனை. அதாவது மக்களை குடிக்க வச்சு எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, அது அவருடைய நிலை. ஆனால் பிரதமர் சொன்னார் புதுச்சேரியை பெஸ்ட் மாநிலம் ஆக்குவோன்னு சொல்லி, ஆனால் அதை ஒஸ்ட் மாநிலம் ஆகிட்டார். இதுதான் பிரதமருடைய நிலை. அது மட்டும் இல்லை, ஊழல் வந்து மலிஞ்சு போச்சு. நான் பகிரங்கமாக குற்றச்சாட்டு சொல்றேன், முதலமைச்சர் பேர்ல சொல்றேன், நீங்க வந்து நாற்பது லட்ச ரூபா ஒரு ரெஸ்டோ பாருக்கு லஞ்சம் வாங்குறீங்கன்னு சொல்றேன். முதலமைச்சரை நேரடியாக குற்றச்சாட்டு சொல்றேன். முதலமைச்சர் வந்து ஒரு எளிமையான முதலமைச்சர் மக்கள் மத்தியில் சொல்றாரு. ஆனா அந்த முதலமைச்சர் ஒல்வா காரில் தான் போறார். அவர் தான் எளிமையான முதலமைச்சரா? அது மட்டும் இல்ல, கல்யாண மண்டபம் இருபது கோடி ரூபாயில கட்டுறாரு. எங்க இருந்து அவருக்கு பணம் வந்தது? அதே போல உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், அவர் பாரதிய ஜனதா கட்சி. அவரை பொறுத்த வரைக்கும் அவரு புதுச்சேரி பூரா இந்த இந்த அஞ்சு வருஷத்துல சொத்து வாங்கி வச்சிருக்காரு. அவர் பேர்ல, அவர் துணைவியார் பேர்ல இதை நான் பட்டியல் போட்டு கொடுத்துருக்கிறேன், குடியரசுத் தலைவருக்கு கொடுத்துருக்கிறேன். அதே போல லட்சுமி நாராயணன் என்ற ஒரு அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், அவர் முப்பது சதவீதம் கமிஷன் அமைச்சர். எல்லாத்துலயும் அவருக்கு முப்பது சதவீதம் கமிஷன். தேனி ஜெயக்குமார் அவர் வந்து விவசாயத்துறை அமைச்சர், அவரு கால்நடைத்துறை அமைச்சர். மாட்டு தீவனம் வாங்குறதுல ஊழல், பசுமாடு வாங்குறதுல ஊழல். இதை விட மோசம் என்னன்னு சொன்னா அங்கன்வாடி பிள்ளைங்களுக்கு முட்டை வாங்குறதே ஊழல் நடக்குது எங்க ஊர்ல. இது அரிசி வாங்குறதுல ஊழல். இப்படி அந்த பட்டியல் போட்டு குடியரசுத் தலைவருக்கு நாங்களே நேரடியாக கொடுத்துருக்குறோம். ஆனா குடியரசுத் தலைவர் நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால நடவடிக்கை எடுக்கல. இதை எதிர்த்து நாங்கள் போராட்டமும் நடத்தி இருக்கிறோம், நீதிமன்றமும் நாங்கள் போறோம். அதனால வந்து ஐந்தாண்டு காலத்துல புதுச்சேரி மாநிலத்தில் எந்தவித வளர்ச்சியும் இல்லை. நான் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் ஐந்தாண்டு காலம் கிரண்பேடி எதிர்த்து போராடி இரண்டு மேம்பாலம் கட்டணும் புதுச்சேரியில். இந்திரா காந்தி சிலைன்ற ஒரு மேம்பாலம், அருமாத்தபுரம் மேம்பாலம் கட்டணும், நீதிமன்ற வளாகம் கட்டணும், மார்க்கெட்டு கட்டணும், பெருந்தலைவர் காமராஜ் மணிமண்டபம் கட்டணும், புதுச்சேரி நகராட்சி கட்டடத்தை கட்டணும். இப்படி கட்டமைப்பை நிறைய உருவாக்கணும். ஆனா இந்த ஆட்சியில ஒரு கட்டமைப்பு உருவாக்கல, வேலை வாய்ப்பு இல்லை, மக்கள் வந்து நடமாட முடியல. ஏன்னா புதுச்சேரியில இந்த கொலை கொள்ளைகள்லாம் சர்வசாதாரணமா நடக்குது இந்த ஆட்சியில. அதனால வந்து இந்த ஆட்சியை மக்கள், உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்களை சேர்த்து அவங்களை எதிர்த்து காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணியில் நின்று நாங்க ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம். நாங்க எதிர்கட்சி வெற்றி பெற்றது புதுச்சேரியில. இதிலிருந்து புதுச்சேரியில் மக்கள் ஆட்சி மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. கேள்வி கேளுங்க சார்.
இங்க வந்து விஜய் கட்சியில செங்கோட்டையனை இந்த மாதிரி பாண்டிச்சேரியில விஜய் கட்சி என்ன அளவுல?
புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் அவர் விஜய் கட்சி வந்து அவருடைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில் வந்து பொறுப்பாளர்கள் பெரிய அளவில் அங்கே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இங்கே புதுச்சேரியில் வந்து ரோட் ஷோவுக்காக அவங்க நேரம் ஒதுக்கி கேட்டுக்கிறாங்க காவல்துறை தலைமை அதிகாரிக்கு. தமிழ்நாட்டில் எந்தெந்த விதிமுறை போடுறோம் அந்த விதிமுறைக்கு கொடுத்தா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அவருடைய அவருடைய தாக்கம் புதுச்சேரி மாநிலத்தில் குறைவு.
ஏன்னா புதுச்சேரியில தான், புதுச்சேரி பக்கத்துல தான் அவங்களோட நிர்வாகிகள், இங்க மாதிரிலாம் மாநில நிர்வாகிகள் இருக்காங்க.
ஆமாம், புதுச்சேரியிலே தான் அவர் நிர்வாகி.
புதுச்சேரிய புதுச்சேரியை அவங்க ஒரு
அவர் அவர் புஸ்ஸி ஆனந்த்ன்றவர் வந்து நான் காங்கிரஸ் கட்சி தலைவராக மாநிலத்தில் இருக்கும்போது நான் வட்டார தலைவராக அவர் நியமித்தேன் காங்கிரஸ் கட்சியில். அதற்கு பிறகு விஜய் இயக்கத்தை சேர்ந்து இப்போ அது பொதுச் செயலராக ஆகியிருக்காரு. அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவர் அவர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு செல்வாக்கு உண்டு. மற்றபடி மற்றவங்களாம் வந்து அந்த அந்த தேர்தலில் தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற தாக்கம் புதுச்சேரியில் இருக்காது.
புதுச்சேரியில விஜய் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசா தான் இருக்க மாட்டாரு.
என்னுடைய யூகத்தை சொல்றேன் நான். நான் ஜோசியம் சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல, யூகம் யூகம் தான். அது போக இங்க
தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் கூடங்க தமிழ்நாட்டில் கூட அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைப்பு உள்ள கட்சி ஒரு ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கு. இந்திய காங்கிரஸ் கட்சிக்கும் இருக்கு, விடுதலை சிறுத்தைக்கு இருக்கு, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கு. இந்தியா கூட்டணி பலமா இருக்கு. ஆனா எதிர்கட்சிகள்லாம் செதறி போயிருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட உடைஞ்சிருக்கு, மற்ற கட்சிகள் உடைஞ்சிருக்கின்றன. விஜய் வராரு, அவர் தனியா நிற்கிறாருன்றாரு, நான் அவங்க கூட கூட்டு சேரலன்னு சொல்றாரு. அதனால வந்து என்னுடைய கணிப்பு மறுபடியும் இந்தியா கூட்டணி மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தலைமையில இங்க ஆட்சி அமைக்கும். தமிழ்நாட்டில், புதுச்சேரியில காங்கிரஸ் தலைமையில ஆட்சி அமைக்கும்.
விஜய் கட்சிக்கு செங்கோட்டையன் வந்திருக்காரு. இப்படி புதுமுகங்கள்லாம் வர்றது எப்படி ஒரு இதா இருக்கு?
அவர் பழைய முகம், அவர் எங்க புதுமுகம்? அவர் வந்து அதிமுக இருந்து அங்க போயிருக்கிறாரு. அவர் அந்த கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க, அதனால போயிருக்காரு. யார் வேணாலும் எந்த கட்சிக்கும் போகலாம். அவர் அந்த அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவர் வந்து கொஞ்சம் கட்சியினுடைய அனுபவம் உள்ளவர், அது அவர் அனுபவம் உள்ளவர். அது எவ்வளவு தாக்கத்தை உருவாக்குன்னு போய் போய் தான் பார்க்கணும்.
இப்படி நீங்க சொல்றீங்க எதிர்கட்சியெல்லாம் சிதறி கிடக்கு, விஜய் வேற வர்றாரு, உங்க பூரா சேர்ந்துட்டா இந்தியா கூட்டணிக்கு பெரிய பிரச்சனையா இருக்குமா?
அவங்க சேர்ந்தாலும் சேரலனாலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்.